முப்பது ஆண்டுகளில் ஷங்கரின் சொத்து. indian two சம்பளம் சேர்த்து அறுபது வயதில் இத்தனை கோடிக்கு அதிபதியா? பிரம்மாண்ட இயக்குனர் ஷங்கரின் சொத்து மதிப்பு. பிரம்மாண்டம் என்றாலே தமிழ் சினிமாவை பொறுத்தவரையில் ஷங்கர் மட்டும்தான். தயாரிப்பாளர்கள் எந்த தயக்கமுமின்றி இவருடைய படத்தில் முதலீடு செய்வதற்கு காரணம் எப்படியும் போட்ட பட்ஜெட்டை விட பல மடங்கு எடுத்து விடுவார் என்பதுதான். அந்த வகையில் முதலாவதாக ஜென்டில்மேன் என்ற படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமானார். முதல் படத்திலேயே தனது புத்திசாலித்தனத்தை புகுத்தி ரசிகர்களை ஆச்சரியத்தில் உறைய வைத்திருந்தார். அதன் பிறகு காதலன், ஜீன்ஸ், பாய்ஸ், அன்னியன், இந்தியன், சிவாஜி, நண்பன் என இவரது வெற்றி படங்கள் தொடர்ந்து பயணித்து வருகிறது. அதோடு மட்டுமல்லாமல் தயாரிப்பாளராகவும் ஷங்கர் சில படங்களை தயாரித்திருக்கிறார். மேலும் ஷங்கருக்கு மூன்று பிள்ளைகள் உள்ள நிலையில் இரண்டாவது மகள் அதிதி ஷங்கர் இப்பொழுது கதாநாயகியாக படங்களில் நடித்து வருகிறார். சமீபத்தில் கூட அவரது நடிப்பில் மாவீரன் படம் வெளியாகியிருந்தது. ஷங்கரின் மகனும் விரைவில் படங்களில் ஹீரோவாக அறிமுகமாக இருக்கிறார். இந்த சூழலில் ஷங்கர் இன்று தன்னுடைய அறுபதாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இந்த வகையில் அவருடைய சொத்து மதிப்பு வெளியாகி இருக்கிறது. சினிமாவை தவிர ஷங்கர் ரியல் எஸ்டேட் போன்றவற்றிலும் முதலீடு செய்து வருகிறார். இந்நிலையில் ஷங்கர் தற்பொழுது இந்தியன் டூ மற்றும் ராம் சரணில் கேம் சேஞ்சர் படங்களை இயக்கி வருகிறார். அந்த வகையில் கமல் நடிப்பில் லைகா தயாரிப்பில் உருவாகி வரும் இந்தியன் டூ படத்திற்கு மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பது கோடி சம்பளமாக ஷங்கர் பெற்றிருக்கிறார். அந்த வகையில் அறுபது வயதில் முப்பது ஆண்டுகள் சினிமா வாழ்க்கையில் தற்பொழுது ஷங்கர் நூற்றி ஐம்பது கோடிக்கு அதிபதியாக இருக்கிறார். மும்பை, சென்னை போன்ற இடங்களில் பிரம்மாண்ட பங்களாவிற்கு உரிமையாளராக உள்ளார். அது மட்டுமன்றி விலை உயர்ந்த கார்களான பி எம் டபிள்யூ மற்றும் ரோல்ஸ் ராய்ஸ் கோஸ்ட் கார்களை வைத்துள்ளார். மேலும் இப்பொழுது தமிழ் சினிமாவை பொறுத்தவரையில் அதிக சம்பளம் வாங்கும் இயக்குநர்களில் ஷங்கர் தான் முதலிடத்தில் இருக்கிறார். அடுத்ததாக தனது கனவு படமான வேல்பாரி படத்தை ஷங்கர் எடுக்க இருக்கிறார். இந்த படம் குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும். மேலும் ஷங்கரின் அறுபதாவது பிறந்த நாளுக்கு சினிமா பிரபலங்கள் மற்றும் ரசிகர்கள் வாழ்த்து கூறி வருகிறார்கள்.